வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் நம்ம ர ர வேறுபாடு எப்படி உச்சரிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உச்சரிக்கிறது மற்ற எங்கே வரும் எங்கே வரக்கூடாது அப்படிங்கிறத வித்தியாசத்தை நம்ம பார்ப்போம். இந்த ர இடையினம் வந்துட்டு இது வந்து இடையினம், இது இந்த ர வந்து வல்லினம். இதை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடையின ரா உச்சரிக்கிறப்ப ர அப்படின்ட்டு நம்மளுடைய உதட்டினுடைய மேல் அன்னம், அந்த தொண்டையினுடைய மேல் அன்னத்தில் அப்படியே வருடுற மாதிரி சொல்லணும். அதுதான் ர இடையினம். அதே வல்லினத்தை நீங்கள் பயன்படுத்துகிறப்போ ர அப்படின்ட்டு நடு அன்னத்தில் நாக்கை நல்லா வளைச்சி நீங்கள் அதை அழுத்தமாக உச்சரிக்கணும். அதுதான் ர. இதை இடையினம் வந்து ர, வல்லினம் வந்து ர. இப்போ இந்த இரண்டு எழுத்துக்களுமே ர மற்றும் ர இரண்டுமே எந்த ஒரு தமிழ் இலக்கணப்படி எந்த ஒரு வார்த்தையின் முதல் எழுத்தாக வராது. ஆனால் வடமொழி எழுத்துக்கள் வந்து தமிழில் நிறைய இருக்குது. அந்த வடமொழி எழுத்துக்கள் நம்ம எழுதுகிறப்போ, வார்த்தைகள் எழுதுகிறப்போ அந்த வார்த்தைகளுக்கு முன்னாடி வார்த்தைகள் வந்து இந்த ரால வந்து ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா, இடையின ரா ஆரம்பிக்கிறப்ப ரத், உதாரணத்துக்கு இப்போ ரத்தம் அப்படின்னு இருக்குன்னா நம்ம வந்து இரத்தம் அப்படின்னு எழுதணும். அடுத்து ரசீது அப்படின்னு இருந்தால் இரசீது அப்படின்னு ஈ போட்டு எழுதணும். ரூபாய் அப்படின்னு இருக்குன்னா உருபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஊ போட்டு நம்ம எழுதணும். இப்போ ராவணன் அப்படின்னு இருக்குன்னா இராவணன் அப்படின்னு நம்ம எழுதணும். இந்த வல்லின எழுத்து வந்து எந்த எழுத்துக்கு முன்னாடியும் வராது. அடுத்து மூன்று நம்ம பார்க்க போகிறோம், மூணு பார்க்க போகிறோம். தன் உயிர் மெய் எழுத்தோடு சேரும். அதாவது என்ன கேட்டிங்கனாக்க, இந்த வல்லின எழுத்து இருக்கு இல்லைங்களா, இர், இந்த ரா இல்லை இர், அது வந்து அதனுடைய வல்லின, அதாவது மெய்யெழுத்து உயிர் மெய்யெழுத்தோட சேர்ந்து வரும். இப்போ வெற்றி பார்த்தீங்கன்னா இது மெய்யெழுத்து உயிர்மெய் எழுத்தோடு மெய் உயிர்மெய் எழுத்து அந்த மாதிரி சேர்ந்து வரும். ஏற்றம் அந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து நிறைய இருக்குது தமிழில். அந்த மாதிரி ஏற்றம், மாற்றம், சுற்றம் அந்த மாதிரி வந்து எழுத்துக்கள். இந்த ட்ரா அப்படின்னு வந்தாலே இந்த வல்லின இரு தான் வரும், வல்லின ரா தான் வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ட்ரம் அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வெற்றி, ஏற்றம், மாற்றம், சுற்றம் அப்படின்னு ட்ரம் அப்படின்னு வந்துச்சுனாலே இந்த வார்த்தை எழுத்துக்களை தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதாவது வல்லினம் ர, வல்லினம் மெய்யெழுத்து, வல்லினம் உயிர்மெய் எழுத்து ரெண்டையும் சேர்த்து நம்ம எழுதணும். இந்த இடையின ரா வந்து எந்த உயிர்மெய்யோடும் சேராது, இதோட சேர்ந்து எந்த எழுத்தும் வராது.
அடுத்து நாலு, கடைசி வார்த்தையோட எழுத்தாக ரா வரும். ரா அல்லது ஆர் இர் வரும். இந்த அதாவது இடையின ரா வந்து வரும். இந்த ரா வந்து சுத்தமாக வராது. இடையின மெல்லின ரா வந்து வராது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பார், சேர், வந்தார், பார்த்தார், சென்றார், நின்றார், இந்த மாதிரி எந்த வார்த்தைகளுக்குமே வந்து இடையின ரா ஆறு தான் இரு தான் வரும். அதாவது இடையினம் இடையெழுத்து இடையின எழுத்து தான் வரும், இரு தான் வரும். இந்த வல்லின இர் வராது. சரிங்களா? இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகம் தொ தொடர்ந்து இருந்ததுன்னா நம்ம அடுத்த இன்னொரு காணொலி நான் இதுக்காக நான் திரும்ப ஒரு காணொலி இன்னும் கொஞ்சம் நிறைய எழுத்துக்கள் சேர்த்து நான் ஒரு காணொலி போடுறேன். அதில் வந்து நம்ம இன்னும் அதிகமான எடுத்துக்காட்டுகளோடு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த காணொலியை வந்து தொடர்ந்து பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. இந்த காணொலியை வந்து இந்த வலையொலியை வந்து நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது வந்துட்டு பகிர்ந்து கொள்ளுங்க பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.